வணக்கம் கும்பராசிக்காரர்களுக்கு மார்ச் மார்ச் மாதம் மாதம் தேதியிலிருந்து தேதி வரை பார்க்கும் போது கனவு கோட்டையை கட்டி கட்டி பல்வேறு வகையில இழந்த சக்திகள் அனைத்தையும் மீட்பதற்கான வாய்ப்பும் பல செய்தி கிடைக்கக்கூடிய இனிமையான தருணமாகவும் எந்தெந்த விஷயங்கள் கும்பராசிக்காரர்களுக்கு அமைய போகின்றன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க மார்ச் பதினாறாம் தேதி முதல் மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக பல்வேறு வகையில் கனவு கோட்டையை கட்டி அதை அடைவதற்காக இப்ப நல்ல நேரம் வரும் நாம ஜெயிச்சிடுவோம் முன்னேறிடுவோம் நம்ம வாழ்வில ஈந்து நல்லது நடந்துடும் இப்படி அதிரடியான திருப்பம் ஏற்படும் என்று பல தினங்களாக பல வருடங்களாக காத்து கொண்டிருந்தாலும் கூட நம்மளுடைய சக்தி அனைத்தையும் இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டதே தவிர முன்னேற்றம் நிறைந்து கிடைக்க இயலாத ஒரு அமைப்பாக பார்க்கப்பட்டது ஆனால் தற்போது கனவு கோட்டையை கட்டி இழந்த சக்தி அனைத்தையும் மீட்கக்கூடிய வகையில் நல்ல செய்தி கிடைக்கும் தருணமாக மார்ச் மாதம் பதினாறாம் தேதியிலிருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரை அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன என்பதை பல கிரகநிலைகள் தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன ஏனென்றால் இந்த தருணத்தில் பல அதிரடியான மாற்றங்களை கிரகநிலைகள் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகின்றன ஏனென்றால் முரண்பாடான கிரக சேர்க்கை அதே சமயம் யோகம் தரக்கூடிய கிரக பலன்களும் நிறைந்திருப்பதுதான் இதற்கு மிக முக்கிய காரணமாக பார்க்கப்படுகிறது அதிலும் மிக முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயமாக இருப்பது முரண்பாடான கிரக சேர்க்கையாக செவ்வாய் சனி இணைவதும் சூரியன் ராகு இணைவதும் நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது அப்படிப்பட்ட முரண்பாடான இரு கிரக சேர்க்கை நடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வாரத்தில் நிச்சயமாக பல்வேறு வகையில இழந்த சக்தியை மீட்பதற்கான சாத்தியக்கூறுகளை உருவாக்கி கொடுக்கின்றன ஏனென்றால் செவ்வாய் சனியுடன் இணைந்திருந்தாலும் சுக்கரனுடன் இணைந்து சுக்கர யோகத்தையும் சூரியன் ராகுவுடன் இணைந்திருந்தாலும் புதனுடன் இணைந்து புத ஆதித்ய யோகத்தையும் மிக வலுவாக கொடுப்பதோடு மட்டுமல்லாது குரு சந்திர யோகமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது எனவேதான் கோட்டை கட்டி இப்போ வெற்றி கிடைத்துவிடும் வாழ்வில் முன்னேற்றம் பெற்றுவிடுவோம் என்ற இழந்த சக்தியை மீட்கக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு தருணமாகவும் முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் நல்ல மாறுதல்களை சந்திக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு ஆனால் அதிலும் மிக முக்கியமாக இதற்கான நல்ல நேரம் நமக்கு வந்துவிட்டது நிச்சயமாக நடைபெறும் என்ற நம்பிக்கை தான் உங்களுடைய வாழ்க்கையின் திருப்புமுனையாக அமைவதற்கான வாய்ப்பு உண்டு ஆனால் என்னுடைய ராசியே மிக மோசமான ராசி இதில் ஏன் பிறந்தேன் என்று தினம் தினம் வருந்திக் கொண்டிருக்கிறேன் என்று நினைத்தால் நிச்சயமாக நல்ல செய்தியோ நல்ல பலன்களோ கிடைப்பதற்கான சாத்திய இல்லை என்பதுதான் கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன ஏனென்றால் முரண்பாடான கிரக சேர்க்கையும் உள்ளது என்பதை மறந்துவிட வேண்டாம் அது மட்டுமல்லாது திருமறையான சிந்தனைகளையும் கற்பனையான பயங்களையும் அச்சங்களையும் தோற்று கூடிய வகையில் ராகு மிக வலுவாக அவரது சமகிரகமாக இருக்கக்கூடிய புதனின் ஆட்சி வீடான கன்னிராசியில் வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க எனவே தேவையில்லாத குழப்பமும் மனதில் ஒருவிதமான பயமும் பதட்டமான சூழ்நிலையும் சின்ன சின்ன விஷயத்திற்கு கூட குழப்பம் அடைந்து அதீதமாக சிந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவதற்கான வாய்ப்பும் உள்ளது என்பதை நிச்சயமாக உணர்ந்து செயல்பட்டால் பல சிரமங்களை தவிர்க்க முடியும் மேலும் குரு மிகவும் வலுவாக அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சி வீடான மேச ராசியில் வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க குரு பயிற்சி இன்னும் சில ல சந்திக்க போகிறோம் இன்னும் சில வாரங்களில் குரு பயிற்சியை சந்திக்க போகிறோம் அதற்கு முன்னதாக தனது நட்பு கிரக சஞ்சார காலகட்டத்தில் நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாறுதலை ஏற்படுத்தி பாருங்க என்பது கனவு கோட்டையை கட்டி இழந்த சக்தியை மீட்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்பை நிச்சயமாக குரு பகவான் பல்வேறு விதமான பணிகளில் நிறைந்து கொடுக்க போகிறார் குடும்பம் உத்தியோகம் தொழில் என அனைத்திலும் மிக சிறந்த மாறுதலையும் முன்னேற்ற வாய்ப்பையும் மிக சிறப்பாக வலுவாகவும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக குருவின் அமைப்பு பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது தனி மிக வலுவாக ஆட்சி பலம் பெற்று அவரது சொந்த ராசியான கும்பராசியில் வீற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் முரண்பாடான கிரக சேர்க்கையாக செவ்வாய் அவருடன் கும்பராசியில் இருப்பது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது எனவே தொழில் வியாபாரம் உத்தியோகம் விவசாயம் சார்ந்த பணிகளில் அதீத கவனம் நிச்சயமாக தேவை ஆனால் அதே சமயம் சாதகமான அமைப்பு பார்க்கப்படுவது கலைத்துறை அரசியல் துறை போன்றவற்றில் மிகப்பெரிய அளவில் சாதகமான முன்னேற்ற வாய்ப்பு நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க ஏனென்றால் இந்த தருணத்தில் சுக்கிரமங்கல மங்கள யோகம் மிகவும் அபரிவிதமாக உண்டு சுக்கரனும் செவ்வாயும் இணைந்திருப்பது தனியின் ஆட்சி வீடாக இருந்தாலும் கூட சில நல்ல மாறுதலை தரக்கூடிய ஒரு அமைப்பாக கும்பராசி சஞ்சார காலகட்டம் நிச்சயமாக அமையும் தான் நல்ல செய்தி நிச்சயமாக கலைத்துறை அரசியல் துறை சார்ந்த பணிகள் மிகவும் அமோகமாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு மிகவும் வலுவாக குருவின் ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய மீன ராசியில் சூரியன் அவரது பகை கிரகமாக கருதக்கூடிய ராகுடன் ஆனால் நட்பு கிரகமாக நிச்சயமாக ராகு சூரியன் முரண்பாடான கிரக சேர்க்கை என்றாலும் கூட புதனுடன் இணைந்திருப்பதால் புத ஆதித்ய யோகம் மிகவும் வலுவாக கிடைக்கிறது புதன் வலுவிலந்து நீச்சம் பெற்றிருந்தாலும் கூட புத ஆதித்ய யோகத்தின் காரணமாக பல்வேறு விதம் சங்கடங்களை சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கான கொள்வதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை மேலும் இந்த தருணத்தில் சந்திரனின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது சந்திரன் மிக வலுவாக நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் பெற்றிருக்கிறார் குரு சந்திர யோகமும் நிறைந்து கிடைப்பதால் கனவு கோட்டை கட்டி இழந்த சக்தியை மிக சிறப்பாக மீட்பதற்கான நல்ல பல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் நிறைந்து கொடுக்க போகிறாருங்க குரு சந்திரன் உட்பட பல கிரக நிலைகள் இதை சாதகமாக பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக வாழ்வில் முன்னேற்றமும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் நிறைந்து கிடைப்பதற்கு யோகம் உண்டு கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி இருக்க குடும்பம் உத்தியோகம் தொழில் சார்ந்த பணிகள் எப்படி அமைகின்றன என்று பார்க்கும் போது கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் மூன்றாம் இடத்தில் சஞ்சரித்தாலும் நான்காம் இடத்தில் மிக விரைவில் சில வாரங்களில் நுழைய இருக்கிறார் எனவே குருவின் அமைப்பு காரணமாக நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு குதூகலமும் கொண்டாட்டமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய வகையில் பல்வேறு விதமான நல்ல பல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் குரு ஏற்படுத்தி கொடுப்பாருங்க சந்திரனும் இந்த வாரம் முழுவதும் சிறப்பாக செஞ்சரிப்பதால் திட்டமிட்ட காரியங்கள் அனைத்தையும் வெற்றிகரமாக செய்வதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது ஆனால் முரண்பாடான கிரக சேர்க்கையாக குடும்பஸ்தானம் தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தில் சூரியனும் ராகுவும் இணைந்திருந்தாலும் கூட பெரிய அளவிற்கு சிரமம் நிச்சயமாக ஏற்படாது ஆனால் சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவை ஏனென்றால் சூரியன் மிக வலுவாக புதனுடன் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை கொடுப்பதால் பல்வேறு விதமான தடைகளையும் சங்கடங்களையும் நீக்கி நல்ல முன்னேற்றம் பெறுவதற்கான ஒரு சூழ்நிலை உருவாகும் சந்திரனும் சிறப்பாக சஞ்சரிக்கிறார் இந்த தருணத்தில் மோட்சக்காரகரான கேது அஷ்டமத்தில் இருப்பதால் என்ன ஓட்டங்களுக்கு தடையிட முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படலாம் கற்பனையான என்ன ஓட்டங்கள் அதீதமாக இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு அது மட்டுமல்லாது ராசியின் அதிபதியும் ஜென்ம ராசியில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் செவ்வாய் அவருடன் இணைவதால் உத்தியோகம் தொழில் மற்றும் விவசாயம் சார்ந்த பணிகளில் அதிக கவனமும் விழிப்புணர்வும் நிச்சயமாக தேவை சிறு சிறு விஷயங்களாக இருந்தாலும் அதிக கவனத்துடன் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது சுக்ரன் இணைந்து இருப்பதால் நிச்சயமாக சில சங்கடங்கள் விலகும் ஆனால் அரசியல் கலைத்துறை சார்ந்த பணிகளில் மிகப்பெரிய அளவுல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை உறுதிப்படுத்துகிறார் மேலும் இந்த தருணத்தை கும்பராசிக்காரர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்ள கொள்ள நிச்சயமாக வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள் இலந்து சக்தியை மீட்பதோடு மட்டுமல்லாது பல்வேறு விதமான அதிர்ஷ்ட யோகங்களை பெறுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு கிடைக்கும்